அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை நடத்தும் கருத்தரங்கம் பற்றி பேசலாமா?
ஆம், மார்ச் 1, 2025 அன்று நடைபெறவிருக்கும் இந்த கருத்தரங்கம் பல விதங்களில் தனித்துவமானது. பழனியிலிருந்து வரும் டாக்டர் பிரபாகரன் ஐயா மற்றும் கோவையிலிருந்து வரும் பண்டிட் விஜய் ஆகியோரின் அனுபவங்களை கேட்க கிடைக்கும் அரிய வாய்ப்பு இது.
இந்த கருத்தரங்கத்தின் சிறப்பம்சங்கள் என்னென்ன?
பல முக்கிய அம்சங்கள் உள்ளன. முதலாவதாக மார்ச் மாத பிறந்த நாள் கொண்டாட்டம். இரண்டாவதாக பங்கேற்பாளர்களுக்கு இருவேளை தேநீர் மற்றும் மதிய உணவு. மூன்றாவதாக ஜோதிடத்தில் ஆர்வமுள்ளவர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு.
அது மட்டுமல்ல, அனைத்து சமூகத்தினருக்கும் திருமண தகவல் மையம் துவங்கப்பட உள்ளது என்பது மிகவும் முக்கியமான அறிவிப்பு.
மேலும் அறக்கட்டளைக்கு உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் உதவலாம். நிறுவனர் திருதி டி. ரவிஸ் ஜெயக்குமார், ஆசிரியர் மற்றும் ஜோதிடர், மோகனூர். தொடர்புக்கு 9597034129. Online astro Karur TV சேனலின் வழியாக நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.